டிவிகே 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 தளபதி தளபதி தளபதி, இதை தவிர வந்து மற்றதும் பேசுங்க, கொள்கை கோட்பாடா பேசுங்க, தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க.
இப்பதானே வந்திருக்காங்க,
இப்ப நீங்க தான் சொல்றீங்க அரசியல் பட்டுட்டாங்கன்னு சொல்றீங்க.
படுறாங்கன்னு சொல்ற நாளுக்கு நாள்.
ஆனா என்ன பட்டிருக்காங்க? நான் என்ன என்ன பட்டிருக்காங்க?
ம்
ஒரு மீம் நான் ஒண்ணு பாக்குறேன், விஜயுடைய காலை பிடிச்சிட்டு சீமான் அவர்கள் கதற மாதிரி போட்டு வச்சிருக்கானுங்க ஒரு ஏஐல.
ம்
இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல். அந்த கட்சியிலிருந்து ஒரு ஒருத்தர் வெளியே போனாங்க தெரியுமா, டிவிகே வைஷ்ணவி சொல்லிட்டு ஃபேமஸா இன்ஸ்டாகிராம்லாம். அவங்க வந்து புகார் கொடுத்தாங்க, இந்த மாதிரி வந்து என்னை ரொம்ப ஆபாசமா போடுறாங்க, அருவருத்தக்கம் போடுறாங்க, விஜய் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தாங்க. எனக்கு கூட நான் அந்த புகார் பார்க்கும்போது என்னடா இவங்க விஜய் மேல போய் புகார் கொடுக்குறாங்களே, ஏன்னா இதெல்லாம் கடந்து தானே போனோம் அப்படின்னு மாதிரி பார்த்தா, ஆனா உள்ளபடியே அந்த வைஷ்ணவி புகார் கொடுத்தது சரிதான். ஏண்டானா இவனுங்க அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போறாங்க, ரொம்ப ஆபாசமா அருவருத்தகையில போடுறானுங்க. இப்ப சீமான் சொன்னார் இல்லையா, புலிகள் வந்த உடனே அணில்கள் எல்லாம் ஓடி விட்டதுன்னு. ஏன் சொல்றாருன்னா, நீ சும்மா இருக்க மாட்ற, நீ வந்து அவரு ஓங்கி ஒரு அடி வந்து ஒரு விஷயத்தை அடிக்கும்போது குறுக்கு அணில் மாதிரி புகுந்தா அவர் அப்படிதான் சண்டை போடுவாரு, அதனாலதான் பேசுறாரு. விஜய் அவர்கள் இருபத்தாறு முதலமைச்சர் கிடையாது, எழுதி வச்சுங்கன்னா முதலமைச்சர்லாம் ஆக மாட்டார் நூறு சதவீதம் விஜய் அவர். சீமான் அவர்கள் சண்டையிடுவது, நாம் தமிழர் கட்சி சண்டையிடுவது நாளைக்கு ஜெயிக்க போகாத விஜய் கிட்ட கிடையாது. இங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி இருக்கக்கூடிய இந்த திராவிடம் பேசக்கூடிய இந்த கூட்டத்தை எதிர்த்து
ஆனா அப்படி இல்லையே, அணில் அணில் பேசுறான், அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க.
அணில் அணில் சொல்லிட்டு யார் பேசுறாங்க?
சீமான் அவர்கள் பேசுறாரு.
அணில் யார் தான் பேசுனது? விஜயோடைய அப்பா தான் அவர் அணில்னு சொன்னது. வரலாறு படிச்சு தெரிஞ்சுக்க நீங்க. நியூஸ் சேனலை வந்து மக்கள் அதிகமாக பார்ப்பாங்களா, இல்லை என்டர்டைன்மெண்ட் சேனலை மக்கள் அதிகமாக பார்ப்பாங்கன்னா, மக்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் சேனலை தான் அதிகமாக பார்ப்பாங்க. விஜயை பற்றி நாங்கள் நியூஸ் போகிறதுனால அதிகமான டிஆர்பி எங்களுக்கு வந்துருச்சு, எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த என்டர்டைன்மெண்ட்டை பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டுறாங்க. பொழுதுபோக்காளர் எல்லாருமே பார்த்தா இதோட நுழைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்களை ஒரு பொழுதுபோக்காக தான் மக்கள் இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தாங்க. விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு மட்டும் ஏதோ நாளைக்கு விஜய் அவர்களை தொட்டா நிறைய பரலோகத்துக்கு போயிடும் போகுதுன்ற மாதிரி இவங்க ஒரு வந்து நெருக்கத்துக்கு போறாங்க. முதல்ல நீங்க அரசியல்வாயப்படுங்க, அரசியல் என்ன தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் வாங்க. திரு விஜய் அவர்களை இதை தான் மாற்ற முடியும். ஏண்டானா நீங்க எதுக்குமே வர மாட்டீங்க, எதுவாக இருந்தாலும் பணியூருக்கு வர சொல்றீங்க. அதுக்கு என்னன்னே தெரியல. ஆறு மணிக்கு மேல ஏன் எதுவுமே பண்ண மாட்டாங்க இவங்க? நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். நான் எல்லா மாநாடுமே பத்து மணி வரைக்கும் போகும், ஒன்பது மணி. இப்பெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வரட்டும்.
பத்து மணி வரைக்கும் மாநாடு நடத்தா எப்போ வீட்டுக்கு போவாங்க?
ரைட், நியாயமான கேள்வி, பின்வாங்கக்கூடாது சரிங்களா?
ம்
ஆறு மணிக்கு மாநாடு முடிக்கிறார் எங்க? மதுரையில, சரியா?
ம்
நான் வந்து திருவள்ளூர்லேருந்து வரேன்பா.
ம்
நான் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவாங்க? ம முடிஞ்சா ஆறு மணிக்கு வச்சா நான் எப்போ போய் சேருவேன்? நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ போய் சேருவேன்.
ம் ஆ ஒரு விடியற் காலை ஆயிடும்.
இது என்னது? இது வந்து பாதுகாப்பான நேரமா?
சரி, அப்போ பத்து மணிக்கு முடிச்சாருன்னா
உருட்டுறது எப்படி வேணுமோ உருட்டலாம் சரியா? நாலு மணிக்கு போகிறோம், காலைல ஒரு இன்னும் ரெண்டு மணி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போக போகிறோம். உருட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்குதுன்னா, பிப்ரவரி மாதம் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு நடத்த போது அந்த மாநாட்டை பாருங்க. நீங்க நான் பெருமைக்காக சொல்ல, எவ்வளோ ஒரு கட்டுக்கோப்பா நடக்க போகுதுன்றது நீங்களே பார்த்துங்க. விஜய் மாநாட்டுக்கும் அண்ணன் சீமான் மாநாட்டுக்கும் இதுதான் வித்தியாசம்.
விஜய் வராரு, நாங்க கூட்ட
நான் ஒண்ணு கேக்குறேன், நாளைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றாங்க, விசி காலத்துல திரும்ப போறாருன்னு வச்சுங்களேன், விஜய் தான் முதலமைச்சர், இவர் வந்து ஒரு அமைச்சரா இருந்துட்டு போனா ஏத்துப்பாங்களா? அது நானே எதிர்ப்பேன். என்னதான் உங்களுக்கு மக்கள் திரள் இருந்தாலும், இதெல்லாம் இளைஞர் பட்டாளம் இருந்தாலும், அண்ணன் திருமாவினுடைய அரசியலுக்கு ஒரு கால்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு வழக்கறிஞர் prathap அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கௌதம்.
ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கட்சி வந்து ஒன்று உருவாக்கியிருக்காரு. தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பு வந்துட்டு இருக்கு. அவருடைய ரசிகர்கள் வந்து தொண்டரா மாறி இப்போ அவர் வந்து பேசலன்றாங்க, சில பேர் சரியா வெளியே வரதுன்றாங்க. தினமும் வந்து அவர் இல்லாம செய்தி இல்லை.
ம்
விஜய் வருவாரா, விஜய் இந்த வாட்டி ஆட்சி பிடிச்சிருவாரா, விஜய் எத்தனை தொகுதியில விஜய் கட்சி ஜெயிக்கும், அவரை வச்சுதான் நடந்துட்டு இருக்கு அரசியல். ஆனா
இல்லை, விஜயை பத்தி ஏன் தொடர்ந்து பேசுறாங்க அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னா, பொதுவாகவே வந்து நீங்க நியூஸ் சேனலை வந்து மக்கள் அதிகமாக பார்ப்பாங்களா, இல்லை என்டர்டைன்மெண்ட் சேனலை மக்கள் அதிகமாக பார்ப்பாங்கன்னா, மக்கள் வந்து என்டர்டைன்மெண்ட் சேனலை தான் அதிகமாக பார்ப்பாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த மைண்ட் செட் அவ்வளோதான். டிஆர்பின்னு சொல்லுவாங்க, டிஆர்பியாக ஏறிச்சு, ஒவ்வொரு ஷோவோட டிஆர்பி வச்சு தான் அதில் விளம்பரம்லாம் வந்து கொடுப்பாங்க. இந்த ப்ரைம் டைமில் போகிறது நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்குள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, நியூஸ் சேனலே வந்து விஜயை பற்றி நாங்கள் நியூஸ் போகிறதுனால அதிகமான டிஆர்பி எங்களுக்கு வந்துருச்சு, எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னா, இந்த என்டர்டைன்மெண்ட்டை பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டுக்கிறாங்க. பொழுதுபோக்காளர் எல்லாருமே பார்த்தா இது ஒரு நுழைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்களை ஒரு பொழுதுபோக்காக தான் மக்கள் இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவரை யாரெல்லாம் பொழுதுபோக்க பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த பக்கம் இறங்கிட்டு இருக்காங்க. எந்த பக்கம்னா வந்து டிவி சேனல் பக்கம் வந்துட்டு, எது
அப்ப நல்லதுதான். இல்ல ஒரு ரசிகர்கள் வந்து அவங்க வந்து மாறுறாங்க, அரசியல் வயப்படுறாங்கன்னா
அரசியல் வயப்பட சந்தோஷமாச்சே நமக்கு. நீ அரசியல் வயப்பட்டா நம்ம வந்து விஜய் கட்சியில இருக்கிறவங்க அரசியல் வயப்படணுன்றதான் நம்ம சொல்றோம்.
ஆ
டிவிகே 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 தளபதி தளபதி தளபதி, இதை தவிர வந்து மற்றதும் பேசுங்க, கொள்கை கோட்பாடா பேசுங்க, தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க.
இப்பதானே வந்திருக்காங்க,
இப்ப நீங்க தான் சொல்றீங்க அரசியல் வயப்பட்டுட்டாங்கன்னு சொல்றீங்க.
படுறாங்கன்னு சொல்றேன் நாளுக்கு நாள்.
ஆனா என்ன பட்டிருக்காங்க? நான் என்ன என்ன பட்டிருக்காங்க?
ம்
ஒரு மீம் நான் ஒண்ணு பாக்குறேன், விஜயுடைய காலை பிடிச்சிட்டு சீமான் அவர்கள் கதற மாதிரி போட்டு வச்சிருக்கானுங்க ஒரு ஏஐல.
ம்
இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல். அந்த கட்சியிலிருந்து ஒரு ஒருத்தர் வெளியே போனாங்க தெரியுமா, டிவிகே வைஷ்ணவி சொல்லிட்டு ஃபேமஸா இன்ஸ்டாகிராம்லாம், அவங்க வந்து புகார் கொடுத்தாங்க, இந்த மாதிரி வந்து என்னை ரொம்ப ஆபாசமா போடுறாங்க, அருவருத்தகம் போடுறாங்க, விஜய் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தாங்க. எனக்கு கூட நான் அந்த புகார் பார்க்கும்போது என்னடா இவங்க விஜய் மேல போய் புகார் கொடுக்குறாங்களே, ஏன்னா இதெல்லாம் கடந்து தானே போனோம் அப்படின்னு மாதிரி பார்த்தா, ஆனா உள்ளபடியே அந்த வைஷ்ணவி புகார் கொடுத்தது சரிதான். ஏண்டானா இவனுங்க அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போறாங்க, ரொம்ப ஆபாசமா அருவருத்தகையில போடுறானுங்க. விஜய் காலை வந்து நான் சீமான் பிடிக்கிற மாதிரி போடுறாங்க. எவ்வளவு ஒரு மோசமான ஒண்ணு.
நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க யாரும் போடுறது இல்லையா விஜய்க்கு?
நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க வந்து எங்க போட்டிருக்காங்க எடுத்து காட்டுங்க. நீங்க எடுத்து எங்க மீம்ஸ் போடுறது கலாய்க்கிறதெல்லாம் ஓரளவுக்கு ஜன ஜனநஞ்சகமா இருக்கணும், ஓரளவுக்கு தான் எல்லைனா.
போடுறது இல்லையா?
ஆபாசமா போடுறது, அருவருக்க தகவல்களை போடலாம் போடுறது யாரா இருந்தாலும் நம்ம கண்டிக்கிறோம். இவங்களுடைய விர்ச்சுவல் வாரிசுடைய வேலை இதுதானே நம்ம கேட்கிறோம். நான் என்ன சொல்றேன், நீ வந்து விமர்சனம் பண்ணு, கருத்து எழுதுக விமர்சனம் பண்ணு. சீமான் மரத்தை பத்தி மாநாடு நடத்துறாரா விமர்சனம் பண்ணு, மாடு பத்தி மாநாடு நடத்துறாரா விமர்சனம் பண்ணு. அந்த விமர்சனம் வை, ஆக்கப்பூர்வமா விமர்சனத்தை வை, அதுக்கும் பதில் சொல்றதுக்கு ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீ விமர்சனன்ற பேர் என்ன பண்ணுனா ரொம்ப அருவருக்க தகையில வந்து பதிவிடுற. அப்போ இப்ப சீமான் சொன்னார் இல்லையா, புலிகள் வந்த உடனே அணிகள் எல்லாம் ஓடி விட்டதுன்னு. ஏன் சொல்றாருன்னா, நீ சும்மா இருக்க மாட்ற. நீ வந்து அவரு ஓங்கி ஒரு அடி வந்து ஒரு விஷயத்தை அடிக்கும்போது குறுக்கு அடிக்கிற மாதிரி புகுந்தா அவர் அப்படியே சண்டை போடுவாரு. அதனாலதான் பேசுறாரு.
அவரு அவங்க விஜய் வந்து ஒரு ஆளே இல்லை, கொள்கை இல்லை, எல்லாமே பேசுறாங்க. மாநாடு போட்டு எதுக்கு விஜய் பத்தி பேசணும்?
விஜய் வந்து விஜய் வந்து ஒரு விஜய் வந்து ஒரு ஆளே இல்லைன்னு யார் சொன்னது?
மாநா மாநாடு மரத்துக்கானதா விஜய்க்கானதா? இல்லையே, அவர் கொள்கை என்ன பேசுறாங்க? எது கேட்டாலும் டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்கன்னு.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா ஒரு பெருந்திரளான ஒரு இளைஞர் கூட்டம் விஜய் அவர்களிடம் இருக்கிறதா?
ம்,
ஆமாம் இருக்கிறது. மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம்.
அந்த பயம் இருக்கு.
பயம் எப்படி இருக்கும் நமக்கு? வந்து பயம் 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 கிடையாது.
மாநாடு போட்டு விஜய் பத்தி பேசுறாங்களே மரத்துக்கான மாநாட்டுல
விஜய் அவர்கள் இருபத்தாறு முதலமைச்சர் கிடையாது. எழுதி வச்சுங்கன்னா முதலமைச்சர்லாம் ஆக மாட்டார். நூறு சதவீதம் விஜய் அவர்கள்.
இருபது வருஷமா கட்சி வச்சிருக்கவங்க கூட ஆக முடியல.
நான் என்ன சொல்றது, வக்காலத்து வாங்கலையே, ஆக முடியாது.
ம்,
அதனால சீமான் அவர்கள் சண்டையிடுவது, நாம் தமிழர் கட்சி சண்டையிடுவது நாளைக்கு ஜெயிக்க போகாத விஜய் கிட்ட கிடையாது. இங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி இருக்கக்கூடிய இந்த திராவிடம் பேசக்கூடிய இந்த கூட்டத்தை எதிர்த்து எங்க இல்ல
ஆனா அப்படி இல்லையே. நாம் தமிழர் விசஸ் டிஎம்கே நான் இப்ப போயிட்டு இருக்கு. அவரும் வந்து மாநாடு போட்டு மா மரத்துக்கான மாநாடுன்னு சொல்லிட்டு விஜய் தான் பேசுறாரு. புலி வந்து அணிகள்லாம் காணும்னு.
ஏன் பேசுறாங்கன்னா, நீ இவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில் நீ வந்து பண்ணிட்டு இருக்க.
அவங்க வரவே போறதில்லை, ஜெயிக்கவே போறதில்லைன்றீங்க. அப்புறம் எதுக்கு அவங்கள பத்தி முன்னிலைப்படுத்துறாரு?
நீ வந்து நாம் தமிழ் விமர்சனம் பண்ணக்கூடாது இல்லையா? நாம் தமிழ் விமர்சனம் பண்றதுனால தானே கேட்கிறாங்க.
அவரு அணில் அணில் பேசுறா, அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க.
அணில் அணில் சொல்லிட்டு யார் பேசுறாங்க?
சீமான் அவர்கள் பேசுறாரு.
அணில் யார் தான் பேசுனது? யார் பேசுறது தெரியுமா உங்களுக்கு?
யாரு
விஜயோடைய அப்பா தான் அவர் அணில்னு சொன்னது. வரலாறு படிச்சு தெரிஞ்சுக்க நீங்க.
அவரு? அந்த டைம்ல ஒரு உதாரணத்துக்கு சொன்னா நீங்க அதே வந்து
இப்போ அண்ணன் சீமான் வந்து தன்னை புலின்னு பேசுறாருல, அப்போ ஒரு புலின்னு தான் பேசுவாங்க.
ம்
உங்க அப்பா உங்களை அணில்னு சொன்னா அணில்னு சொன்னா வேற என்ன சொல்லுவாங்க? விஜய்க்கு யாரும் அணில்னு பேர் வைக்கலீங்க. அஜித்துடைய ஃபேன்ஸ் வந்து பேர் வைக்கலீங்க.
அவர் சிங்கங்க விஜய்.
சிங்கமா?
ஆமா, அவரு தான் சொல்றாரு.
யாராவது தன்னை தானே சிங்கம்னு சொல்லிப்பாங்களா? இது என்ன ஏங்க, எல்லாருக்குமே வந்து ஒரு அடக்கம்னு ஒன்று இருக்கும். வெளியே வந்து சில பேருக்கு தான் பேர் கூட வரணும்லாம் ஆசைலாம் இருக்கும். எல்லாரும் மனசுக்குள்ள ஒரு பெருமைலாம் இருக்கும். வெளியே வந்து நான் ஒரு சிங்கம், நான் வேட்டைக்கு மட்டும் தான் வருவேன் அப்படின்லாம் யாரும் சொல்லிக்க மாட்டாங்க.
திரு ரஜினிகாந்த் போன்ற உச்ச நட்சத்திரமா இருக்கிறவரே வந்து நான் வந்து வரல அரசியல்னு சொன்னவர் தைரியமா வந்து இப்போ திமுக எதிர்க்கிறாரு, பாஜக எதிர்க்கிறாருன்னா அவர் சிங்கம் தாங்க.
ஆ விஜய் விஜயுடைய அரசியல் வருகையை நீங்க வேணான்னு யாரும் எதிர்க்கல.
ம்,
உங்ககிட்ட வந்து பெரும் திரளான கூட்டம் இருக்கிறதா? ஆமாம் இருக்கிறது, நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
ஆமா.
ஆனா நமக்கு பரிதாபமா இருக்குது. ஏண்டானா அவன் வந்து மரத்துல ஏறி வரான், கிரீஸ் வரனா கூட மரத்துல ஏறி வரான். நமக்கு விஜய் அவர்களை பார்த்தாலே என்னடா மேல கூட எகிரி உழுந்துருவானான்னு ஒரு பதட்டம் ஆகுது. இந்த அரசியலை இப்படி
முதல் முறையா ஒரு நடிகரை டிவியில பார்த்தவங்கள தியேட்டர்ல பார்த்த ரசிச்சவங்க அவர் வந்து கிட்ட வராரு பாக்குறோன்ற ஒரு ஆர்வம்.
எப்படி எம்ஜிஆர் இருக்கும்போது என்ன மரத்துல ஏறி வந்தாங்களா? நீங்க சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், சமூக வலைதளங்களிலே ஒரு பத்திரிகையாவது எழுதியிருப்பாங்கல்ல, எம்ஜிஆர் வந்தாருங்க, அவரை பார்ப்பதற்காக பனை மரத்திலே
அந்த டைம்ல சமூக வலைத்தளம்லாம் அதனால தெரியாதுங்க. இல்ல பிடிச்சிருப்பாங்க, போய் கட்டி பிடிச்சிருப்பாங்க.
எம்ஜிஆர் பிடிச்சாருன்னு எம்ஜிஆர் பிடிச்சிருப்பாங்க கிடையாது.
ம்,
திரு எம்ஜிஆர் அவர்களே எத்தனையோ ஆயாங்களை கட்டி பிடிச்சிருப்பாரு போயிட்டு, அவரே போய் கட்டி பிடிச்சிருப்பாரு. நீ கட்டி பிடிக்கலாம், அது ஒரு மிகப்பெரிய அரசியல், அது அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா விஜய் போன்றவர்கள் தனக்கான பாதுகாப்பு வலயங்களை அதிகரிக்கிறாங்க. ரெண்டாவது, அவர் பாதுகாப்பா இருக்கணும், நான் மாட்டுக்கிறது கிடையாது. அவரை போல நபர்கள் வெளியே வந்தால் ரசிக்கிறவாங்க, அது எல்லாமே ரைட், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்றேன். ஆனா நீங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னு கேட்க மாட்டீங்க. இது நடந்துச்சு அதை ஏன் பண்றாங்கன்னா, உங்களை நீங்களும் ஒரு காட்சி பொருள் போல வச்சிருக்கீங்க. நீங்க ஒரு நடிகை ஒருத்தவங்க வந்து கடை திறக்க வராங்க தமிழ்நாட்டுக்கு, கீர்த்தி சுரேஷ் வராங்க, இன்னும் சில பேர்லாம் வராங்க.
இப்போ ஒரு நடிகையை விட ஒரு நடிகருக்கு பெரிய மக்கள் வந்து பார்க்க வருவாங்க அப்படின்லாம் எனக்கு தெரியல. எனக்கு இவங்களை பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் அவங்களுமே பார்ப்பாங்க. ஆனால் இது போல நபர்கள்லாம் வரும்பொழுது யாரும் போய்ட்டு அவங்க கிட்ட போயிட்டோ எல்லாருக்குமே ஒரு பொது ஒழுக்கம் தெரியும், எல்லா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு மட்டும் ஏதோ நாளைக்கு விஜய் அவர்களை தொட்டா நிறைய பரலோகத்துக்கு போயிடும் பொழுதுன்ற மாதிரி இவங்க ஒரு வந்து நெருக்கத்துக்கு போறாங்க. முதல்ல நீங்க அரசியலப்படுங்க, அரசியல் என்ன தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் வாங்க. திரு விஜய் அவர்கள் இதை தான் மாற்ற முடியும். ஏண்டானா நீங்க எதுக்குமே வர மாட்டீங்க, எதுவாக இருந்தாலும் பனையூருக்கு வர சொல்றீங்க. இவர் என்ன பனையூர்ல என்ன எங்க கிளம்ப போறாரு?
இப்ப கிளம்ப போறாரு இந்த மா இந்த மாசத்துல சுற்றுப்பயணம்.
கிளம்பி போறாரு, நல்லா பாதுகாப்பான ஏசி பஸ் ரெடி பண்ணிட்டாரு.
ம்
நாளைக்கு கழுத்தை தானே ஒருத்தன் கை விடுவான் உள்ள போயிட்டு. நீங்க பாருங்க, நடக்கலாம் கேளுங்க. அவர் கண்டி அந்த ஜன்னலை திறந்து மக்கள்கிட்ட வராருன்னா ஒருத்தன் கை விட்டுருவான். எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு முன்னாடியே நிறைய பாதுகாப்புலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பஸ் நானும் பார்த்தேன், போட்டிருந்தாங்க, நிறைய பாதுகாப்பு இதோட வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன், அவரெல்லாம் கேரவன்ல கேரவன்லாம் எடுத்துன்னு போவாங்க. இப்போ சீமான் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க மரங்கள் மாநாட்டு கேரவன்
ஆ ஆமா, அதுல இருந்து வெளியே வந்தார் அவரு.
கேரவன் எங்கெங்க இருந்தது தெரியுமா உங்களுக்கு? எல்லா அரசியல் கட்சி கூட்டத்திலுமே கேரவன் இருக்கும். ஏன்டானா தலைவர்கள் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்காக அங்கே வச்சிருப்பாங்க, சரிங்களா? இது வந்து ஒரு அடிப்படை. நான் விஜய் அவர்கள் கேரவன் வச்சிருக்காருன்னா நான் பேசல, அப்படி யாரா விமர்சனம் பண்ணியிருந்தா அதுக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது, சரிங்களா? அதை நான் ஏற்கல. ஆனா நீங்க என்னவா பண்றீங்கன்னா மாநாடு முடிஞ்ச அடுத்த செகண்ட் நாங்கள் வந்து கிளம்பிடுறீங்க. அதுக்கு என்னன்னே தெரியல. ஆறு மணிக்கு மேல ஏன் எதுவுமே பண்ண மாட்டாங்க இவங்க? நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். நான் எல்லா மாநாடுமே பத்து மணி வரைக்கும் போகும், ஒன்பது மணி. இப்பெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆயிடுச்சு.
விஜய் ஒரு மாநாட்டை கூட்டுறாருன்னா Chennai யில இருந்து இங்க இருந்து கன்னியாகுமரியில இருந்து எல்லா இடத்துல இருந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துல இருந்து கிளம்பி வராங்க.
சரி வரட்டும், ரைட், நியாயமான கேள்வி, பின்வாங்கக்கூடாது, சரிங்களா?
பத்து மணி வரைக்கும் மாநாடு நடந்தா எப்போ வீட்டுக்கு போவாங்க? ம்
ஆறு மணிக்கு மாநாடு முடிக்கிறார் எங்க? மதுரையில், சரியா?
ம்
நான் வந்து திருவள்ளூர்லேருந்து வரேன்பா.
ம்
நான் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவாங்க? ம முடிஞ்சா தோராயமாக ஒரு பத்து மணி நேரம் வச்சுக்கலாமா? மாநாடு கூட்டம் பன்னெண்டு மணி நேரம் வச்சுக்கலாமா?
ம்
ஆறு மணிக்கு வச்சா நான் எப்போ போய் சேருவேன்? நாலு மணிக்கோ மூணு மணிக்கோ போய் சேருவேன்.
ஒரு விடியற் காலை ஆயிடும்.
இது என்னது? இது வந்து பாதுகாப்பான நேரமா?
சரி, அப்போ பத்து மணிக்கு முடிச்சாருன்னா
உருட்டுறது எப்படி வேணுமோ உருட்டலாம், சரியா? நாலு மணிக்கு போகிறோம், காலைல ஒரு இன்னும் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போக போகிறோம். உருட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்குதுன்னா நாலு மணிக்கு முடிச்சா ஏன் நான் நான் தான் கேட்குறேன், நீ மதுரையில் வச்சிருக்க, நான் திருத்தணிலேருந்து வரேன்.
அவங்களுடைய பாதுகாப்பு கருதி தாங்க அதெல்லாம் வைக்கிறாங்க.
நான் எனக்கு பத்து மணி நேரம் மதுரைக்கு. நீ ஒரு மணிக்கு முடிஞ்சாலும் நான் மறுநாள் தான் போக போறேன், நீ எட்டு மணிக்கு முடிஞ்சாலும் மறுநாள் தான் ஆக போறேன். என்னுடைய பாதி நாள் உன் டிராவலுக்கு சரியா போகுது. இதெல்லாம் இந்த கதையெல்லாம் ஒரு சொல்றதுக்கு வந்து ஒரு அளவு இருக்கணும். பொய் சொன்னாலும் பொறுத்து சொல்லணும். நாங்கள் சீக்கிரமா முடிச்சிட்டோம், இது கூட என்ன சீக்கிரமா முடிச்சிட்டோம்னா அந்த ஆணவ கொலை பத்தி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றத்துக்காக வச்சிருந்தாங்க போல இருக்குது. தீர்மானத்தை நிறைவேற்றாம சீக்கிரம் முடிச்சுட்டு போறாங்க. இது ஒரு மாநாடா? இது பிப்ரவரி மாசம் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு நடத்த போது அந்த மாநாட்டை பாருங்க. நீங்க நான் பெருமைக்காக சொல்ல, எவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பா நடக்க போகுது நீங்களே பாத்துங்க. விஜய் மாநாட்டுக்கும் அண்ணன் சீமான் மாநாட்டுக்கும் இதுதான் வித்தியாசம்.
விஜய் வராரு, நாங்க கூட்டணி வைக்க போறோம்லாம் பேசிக்கிறாங்க. ஆமா,
ஏன்னா நான் என்ன சொல்றேன், விஜய் என்ற நபர் அரசியலுக்கு வந்து எதிர்க்கலைங்க யாருமே, நானும் எதிர்க்கல. ஏன்னா யாரு வேணா அரசியலுக்கு வரல. ஈவன் சொல்ல போனா என்ன தீவிரம்னா
இப்ப எதுக்கு இவ்வளவு தீவிரம்? என் தம்பி வந்து எனக்கும் கூட சப்போர்ட் தானே, கூட இன்னொருத்தர் வந்து எதிர்க்கிறீங்க,
தம்பி தப்பா இருந்தா கேட்க மாட்டாங்களா? அப்புறம்
அது என்ன தப்பு பண்றாருன்னு கேட்கிறேன்.
தமிழ் தேசியமும் திராவிடம் எனது கண்கள் அப்படின்னு சொன்னா தப்பா தான் இருக்கும். தி திராவிடன்ற பேர்ல நீ மக்களை ஏமாற்றி வச்சிருக்க, திராவிட எதிர்க்க தான் அரசியல் பண்ற சொல்லி சீமான் பண்றாரு. அவர்கள் எப்படி சேருவாங்க? எப்படி சேர முடியும்? நீ பெரியார கொள்கை தலைவர்ன்ற பெரியார் ஆனந்த் சீமான் கிழிகின்னு கிழிக்கிறார், எப்படி சேர முடியும்?
அதான் திரு சீமான் அவர்கள் நினைச்சதை வந்து அவர் அவர் பண்ண முடியாது.
அதான் வேணான்னு சொல்லிட்டாரு, நீ வேணான்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து சீமான் அண்ணன் வந்து இப்போ வந்து வேணான்னு சொல்ல விஜய் வந்துருப்பாரா? விஜய் தான் முதலமைச்சர் சொல்லுவான், அங்கிறவங்க ஏத்துப்பாங்களா? இருபது வருஷமா ஒருத்தர் மக்களுக்காக நிற்கிறாரு, பத்து வருஷமா தேர்தல் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, மக்களுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு, சிறைக்கு போயிருக்காரு, எத்தனையோ வழக்கு வழங்கியிருக்காரு. அந்த சீமான் முதலமைச்சர் இல்லாம நான் விஜய் தான் முதலமைச்சர் சொன்னா நாம் தமிழ் ஒத்துப்பாங்களா? ஆனா சீமானே ஒத்துற நாம் தமிழ் கட்சி ஒத்துப்பாங்களா? ஏங்க ஒத்துக்கணும்? மக்களுக்காக ஒருத்தர் போராடி நின்று இருக்காரு, அவர் வந்து விஜய் போன்ற முதலமைச்சர் ஏத்துக்கணுமா? இதெல்லாம் ரொம்ப கேலி குத்தா இல்ல? நான் ஒண்ணு கேக்குறேன், நாளைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றாங்க, விசி காலத்துல திரும்ப போறாருன்னு வச்சுங்களேன், விஜய் தான் முதலமைச்சர், இவர் வந்து ஒரு அமைச்சரா இருந்து போனா ஏத்துப்பாங்களா? அது நானே எதிர்ப்பேன். என்னதான் உங்களுக்கு மக்கள் திரள் இருந்தாலும், இதெல்லாம் இளைஞர் பட்டாளம் இருந்தாலும், அண்ணன் திருமாவினுடைய அரசியலுக்கு ஒரு கால்